Hi friends, welcome to Ennulagam V C R channel.
இந்த வீடியோவில் நாம் சூப்பரான தேங்காய் பால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து idiyappam கூட அப்புறமா ஆப்பம் இது கூடலாம் சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காவை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அது கூட ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துடலாம். கடைசியாக இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ண சர்க்கரை, அதாவது வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் சர்க்கரையிலேயே செய்யலாம். இப்போ இதை ஒரு தடவை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மறுபடியும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் விழுதை ஒரு வடிகட்டியில் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். ஒரு ஸ்பூனை வச்சு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நல்லா நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் இதெல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்த அப்புறமா கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மறுபடியும் நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நாம் ஃபுல்லாகவே வடிகட்டி எடுத்துடலாம். ஸ்பூனை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த தண்ணியெல்லாம் கீழே இறங்கிரும். இது தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து தனியாகவே ஒரு ட்ரிங்காக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து idiyappam கூட, ஆப்பம் கூட, அதுக்கப்புறமா வந்து இட்லி கூட கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வெல்லம் அப்புறமா நாட்டு சர்க்கரையில் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ idiyappam கூட இது மாதிரி தேங்காய் பால் வச்சு யாரெல்லாம் சாப்பிட்டது இல்லையோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.